இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்களேன். அவங்க ஃப்ரெண்டுக்கு அவங்க கையால் ஏதோ கிஃப்ட் பண்ணி தரணுன்ட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. முதல்ல அவங்க ஃபேஸ் அழகாக ஒரு மோல்டு பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா கேண்டில் வச்சு ஒரு கேக்குமே அழகாக மோல்டு பண்ணி எடுத்துக்கிறாங்க. இது ரெண்டுத்துமே எடுத்து ஓர வச்சுட்டு அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஷீட்டை அழகாக கட் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அதில் ட்ரில் மிஷினை வச்சு ட்ரில் பண்ணுறாங்க பாருங்களேன். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சதை ஒரு பல்லு குத்துற குச்சி இருக்கு தெரியுமாங்க, அதை வச்சு அழகாக கட் பண்ணி ஒட்டிக்கிறாங்க அதில் கீழே உயாம அளவுக்கு. ஸோ அது எல்லாத்தையும் ஒட்டி முடிச்சுட்டு அப்புறம் எஸ்எம் ரைஸை எடுத்துன்னு வந்து ஊற்றுறாங்க பாருங்க. ஸோ அதை எடுத்து ஊற்றி முடிச்சுட்டு மெழுகு வர மாதிரி பிளாக் பெயிண்டால் பண்ணுறாங்க பாருங்க. ஸோ இப்போ தான் பர்த்டே விஷ் பண்ணுற மாதிரி இருக்குல்ல. ஸோ இதோட அவுட்புட்டை மட்டும் நீங்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா உண்மையுமே வேறு லெவலில் இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே பிரிச்சுட்டு பாலிஷ் ஒர்க்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அந்த போர்டு அப்படியே கொடுக்க முடியாதுல்ல. ஸோ அதனால அது அழகாக ஒரு போர்டில் வச்சு கொடுக்கலான்றதுனால அழகாக ஒரு போர்டுமே அழகாக கட் பண்ணி அதில் லைட்லாம் ஃபிட் பண்ணுறாங்க பாருங்களேன். ஸோ லைட்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு இதோட அவுட்புட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா உண்மையுமே வேறு லெவலில் இருக்கும். சரி, நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்களேன். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்கு கடைசியாக என்ன தாங்க கிஃப்ட் பண்ணான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் இருக்குது. இந்த ஆர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு போயிடுங்க.